வரும்போது வண்டியில வந்தனா, வேகமா நாடத்து போகணும்னு சொல்லி இந்த குழிக்குள்ள விழுந்துட்டேன்.
எந்த குடிக்கல
எந்த குளிக்கலையா? இந்த குளிக்கலையா விழுந்த?
ஏனே
பெரிய குழியில விழுந்துதான் அடி விழுந்திருக்காது, ரொம்ப சின்ன குழியா இருந்துச்சா.
ஏய், ஆனா விழுகும் போதும் குழிய பார்த்து விழுந்திருக்க பாரு.
ஏய் அதுவே கெஞ்சி கதறி வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன், அதை போய் நீ காலி பண்ண பார்க்கறியா? நெருங்கினா கம்பு கூட்டு மசுரம் தூவ மயிர்மேனே. ஏய் நீ உதுத்த முட்டைங்க வாடி. அவன் ஓனே மாதிரி கருவலை இறத்துட்டே நீ
ஏன் அவர் வந்து என் சுண்டு விரல கூட தொடல, வந்து தொட்டு கும்பிட்டு போனாரு.
விரல தொடல, அவன் உன்னை சென்னையாக்கிடுவேன், என்னை சொல்லக்கூடாதுனால பண்ண.
ஏய் அவன் அப்பத்தான் வரல, அப்பயும் நீ ஒதி
ப்ரோ நீங்கள் பந்து ஓட்டிங்க ஒயிடா போச்சு. நான் என்ன செய்ய? நான் எப்பயாவது கிரீஸுக்குள்ளே வரவே இல்லை. அது அமை
ஏன்
என்ன என்னடா என்னடா பண்ற? வர அப்படியே வாழ வாழ அப்படியே வாழ மீன் மாதிரி பொம்பளை அப்படியே நீயும் செய்ய மாட்டேன்ற. ஐயோ மேல வந்து அப்படியே.
அப்புறம் எனக்கு நாலு கூப்பிடவா?
அப்புறமா கூப்பிடுங்கிறேன்.
காதல் வைபோகமே.
Hello hello.
தண்ணி கருத்துருச்சு உள்ள தவளை சத்தம் கட்டுருச்சு, நம்ம ஊரும் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. இப்படி ஒரு எலும்பு முத்தி முண்டை எனக்கு அமைய முண்டு நல்லா இருந்தா உனக்கு எப்படி 3 ஈத்து ஈன்னு நீ.
ஏய், நீ எப்படி இருந்தாலும் தான் சந்திச்சாகணும்.
ஹலோ ஹலோ,
உன் தலைவிதி அதுதான். இஷ்டம்னா வந்து சந்தி, இல்லைன்னா நீ இப்படி இருக்க பொம்பளை போட்டு போட்டு உருட்டிக்கிட்டு தெரியும்.
ஏய் நொடிக்கு முண்டை பொழந்துரை முழந்து
சும்மா இங்க பாரு, இந்த மாதிரி பேசுனா வாயை பிடிச்சி கிழிச்சு போய் தெரிஞ்சுக்க.
வாய கிளி, நான் உன் கிளியாஞ்சட்டியை பரட்டுறேன்
என்னத்த கிளியா செடியை பிறகு நீ தகுத்த எடுத்து போடுவ நீனு.
பார், என் சிங்கத்தை பார், அவர் சட்டியனுடைய கசிவை பார்.
சரி,
வாசிங்க. ஆட சண்டாளப்ப
காசே வேணா நீ போய் தொடச்சு விட்டு வா.
ஏவி விட்டேன்னா அவ்வளோதான், நீக்குற ஸ்டைல்லாம் பண்ணுவான்.
உன்னால பண்ண முடியல, அங்கே ஏவி விட்டு தான் உன்னால பண்ண முடியும்.
நம்ம வளப்பு தத்து புத்துரு.
என்னது?
பாப்பா போய் 320 15 லிட்டர் வந்திருக்கேன், உட்கார். 100 ரூபாயை கொடுத்துட்டு என்ன வேண்டாம் காத்திருக்கியோ. உலகத்திலே நெஞ்ச நிமிர்த்தி
ஆ சரி.
அவனுக்கு என்ன நீர் கசிவோ. பேச விடு சின்ன புத்துரு பிளீஸ். உனக்காக தான் கப்ளிங்களை ஈயம் பூசிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், ஈயம் பூசுறியா? ஈயம் பூசுனது வெங்கல சம்பளம் இல்லை வெள்ளி சம்பா?
எத்த தண்டி அலுமினிய பானையா இருந்தாலும் ஓட்ட விழுவான்.
சரி,
ஓட்ட விழுந்தா ஏறு இந்த ஹீட்டர் ஈயம் கப்ளிங் லாங்.
என்னையா கேட்டுரு நீ? ஆமா, நீ லாங்க வச்சு விட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
பா டிஎஸ் பெட்டியை பார்.
ஏன் அதை
மைலேஜ் கொடுக்காது, புகை தள்ளும்.
இப்போ அது புகை தள்ளினாச்சும் ரொம்ப நாளைக்கு புகை தள்ளிக்கிட்டே இருக்கு. இப்போ உள்ள வண்டியெல்லாம் என்ன அடிக்கடி ரிப்பேரா போகுது.
சாதிக்க பிறந்தவன் இந்த தமிழன்.
யார்? தமிழர்கள். சாதிக்க பிறந்தது தாய்மார்கள்.
என்ன தாய்மார் சாதித்தாய்?
அப்படி நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க?
நிறைய சாதிச்சிருக்கோம்.
என்னையா சாதிச்சேன்?
கணேஷ் பயில போடுவோம்,
அதை தான் உன்னால போட முடியும், வேற என்ன போட முடியும்?
கட்டிங்க போட்டு உனக்கு கிளாங் கிளாங்.
என்னத்த நீ கட்டிங்க போட்டு, நீ கட்டிங்க போட்டு குடும்பத்தை கெடுக்கிறனால தாய்மார்கள் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துறாங்க.
எதுக்காக என் தம்பி கைதட்டுறான்?
எதுக்கு? எதுக்கா?
ஆல்ரெடி போட்டு விட்டான் கட்டிங்.
என்ன வருது? எல்லாம் மட்டும் ஒரே கம்பெனியா இருக்குது.
நான் பார்த்தேன் அவன். உண்மை. ஏன் சரக்கு போடுறான் ஆம்பளை அப்படின்னா, சரக்கு போட்டால் தான் லென்த்து கிடைக்கும்.
ஏன் சரக்கு போடுற? என்ன அதெல்லாம் பொய். நான் அப்படியே சரக்கு போடாம இருந்தாதான் இருக்கிறதால இருக்கும். நீ அதை போட்டு இருக்கிறது உள்ள சுருக்கிட்டு கிடக்கும். என்னத்த லென்த்தா நீ நீட்டுற நீனு?
லென்த்தா என்ன லென்த்து? அப்போ தாண்டி முண்டை கால்லாம் லென்த்தாக நடக்க முடியும்.
ஆமா, லென்த்தா ஒரே இழுவையே எழுத்துட்டு லென்த்தா நடக்கிறாராம்.
அப்போ நீங்கள் டொங்காசு தான் தர்றீங்களா?
ஏய் ஏய், எதையும் நினைக்கிற நீனு? இங்க பாரு, தப்பா பேசாத.
வாய்
கை காலெல்லாம் இழுத்துக்கிறேன்னு தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு எல்லாருக்கும் நரம்பு தளர்ச்சி ஆயிருச்சுன்னு சொல்ல வந்தேன்.
காலை நீட்டிக்கிட்டு கத்தரிக்காய் நறுக்கிற பொம்பளைக்கு இவ்வளோ ரப்பு இருந்துச்சுன்னா, பாச்ச காளையை பிடிச்சி அடக்கிற ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கு.
சரி,
கை தட்டலாம்.
ஆஹா, சும்மா நிறுத்தியா முத. நீ காளையை அடக்கலாம். இந்த காளை அடக்கிறது பெண்கள் வந்து 10 மாசம் சுமந்து போட்டாதான் அந்த காளை மாடு பசு மாடு காளை மாடு குட்டி போடும். நீனு வந்து இங்க நின்று பேச முடியும். பொம்பளை போனாலும் என்ன பண்ண முடியும் நான் கேட்கிறேன்.
நல்ல கொஸ்டின் மிஸ்டர் கண்டங்கருவ முண்டை,
சும்மா நிறுத்தி இழிச்சவா முண்டை.
நல்ல கொஸ்டின் தான். ஒரு பசுமாடு கர்ப்பம் சன,
ஏ என்ன?
ஒரு பசுமாடு சனைய ஆனதான்.
ஆமா,
Very nice question.
காளை மாடு வருமியா?
இருங்க மேடம், பசுமாடு இல்லைன்னா காளை மாடு இல்லைன்னு சொன்னீங்க, நல்ல கப்ளிங் தான்.
சொல்லு. என்ன கப்ளிங்லேயே இருக்க நீனு? கப்ளிங் அமிச்சு நீ என்ன பண்ண முடியும்?
பாரு, பூரா ட்ரில்லு போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் பண்ண முடியாது.
எதுக்கு கப்ளிங்கா?
பூரா என் தம்பி தான். பசுமாடு போய் யானையிலே தவுனா காளை மாடு பிறக்காது.
ஆமா.
பசுமாடு சுமால் ஸ்மார்ட்.
ஏய் என்ன சொல்ல வர நீனு?
ஏய், இளைஞர்களுக்கு பூரா விளக்கமாக சொல்லுவேனா,
இது என்ன நீ சொல்றது ஒண்ணுமே புரிய, என்னத்தனை விளக்கமா சொல்ற?
நாங்கெல்லாம் ஒரு சாமி கும்பிட்றவங்க, ஒரு கடா வெட்டி ஒரே இலையை போட்டு சாப்பிட்றவங்க.
சரி.
அந்த பசுமாடு வால் இந்த வால் பெட்டக்ஸ் லாக், காளமாடு ஜம்பிங் டோர் ஓபன்.
ம். ஏய் என்ன இங்கிலீஷ் பேசுற நீனு? என்னத்த இப்பெல்லாம் பசு மாடு இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டு தான் பிள்ளை பெக்கிறாங்க. பசு மாடு மாசமாகுது.
அதான் கிடையாது.
என்னத்த நீ காளை மாடு தாவி என்னத்த நீ வந்து நான் கேட்கிறேன்.
பசுமாடு this tollgate, காளமாடு டோல்கட் கம்பி.
ஆ சரி,
ஸோ எவ்ரி வண்டி ஸ்பீடு லிக் அவுட் அந்த கண்டு.
என்னையா பேசுற?
எல்லாத்துக்கும் புரியுது. அவங்க மூத்திரத்தை குடிவேன் பார், சத்தத்தை பார்.
என்ன எதுக்கு நான் வாங்கி குடிக்கணும்? நீ வாங்கி வேணா ஒவ்வொரு லிட்டர் வாங்கி நீ வேணா குடி. என்ன இதுக்கு நீ குடிக்க சொல்ற?
என்ன சரக்கு அடிச்சாலும் நாங்கள் எவ்வளோ தவறு செஞ்சாலும் உனக்கு வீட்டுக்கு கொடுக்குற காசை கொடுக்கத்தானே செய்கிறான்.
என்னத்த கொடுக்குற நான் கேட்கிறேன், என்னத்தை கொடுக்குறேன்?
கைதட்டான்.
நீ கொடுக்கற வச்சு நாங்கள் வந்து குடும்பம் நடத்துறோம். எவ்வளோ பெரிய நீங்களும் அந்த ஊரெல்லாம் சுற்றிட்டு வரலாம், தண்ணி போட்டு அங்கங்கே திரியலாம். ஆனால் நீ 1 ரூபா கொடுக்க வந்தா கொடுத்தாலும் பெண்கள்லாம் குடும்பத்தை கட்டி காப்பாத்துற பெண்களுக்கு இருக்கலாம் இவ்வளோ வாயு இவ்வளோ வீரம் இருக்கலாம். உனக்கெல்லாம் எதுக்கு இருக்க நான் கேட்கிறேன்.
பெண்கள் வீட்டை கட்டி காப்பாத்துறீங்க.
ஆமா,
புருஷன் உழைச்ச காசு கொடுக்கலைன்னா கேபிள் டிவி எப்படி எழுப்பா?
என்னத்த நீ உழைச்ச பெண்கள்லாம்
ரிமோட்ல எப்படி பேட்டரி மாத்துவ? எல்லா காசையும் ஓண்ட கொடுத்துட்டா எனக்கு என்ன மச்சான் கேட்கிறவர?
இப்பெல்லாம் எல்லா காசு நீ வந்து கேட்குறீங்க. பெண்கள் நாங்களும் சம்பாதிக்கிறோம், பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் பெண்கள் நாங்களும் வேலை பார்க்குறோம். இப்போ
பெட்ரோல் பழுக்கில் வேலை பார்த்த காசுல ஆமா புறம்போக்கில் 80 ஏக்கர் போக முடியல. ஆம்பளை பூரா அவளை வேர்வை சிந்தி ரத்தம் சுந்தி கண்ட வயிற்றுலாம் பேச்சு வாங்கி வேலை பார்த்துட்டு வந்து தீபாவளி ஆனால் உனக்கு நைட்டி மேய்ச்சா அதுக்கு பாவாடை எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு அவன் ஆம்பளை கையிலே தூக்கிட்டு பாருடி.
சரி சரி இரிய முறை நீ இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாம என்ன எதுக்கு?
எந்த யாராவது ஒரு ஆள் சட்டியில ஓட்டல் என்ன செருப்பை கழட்டி ஆடு.
ஏய், இதெல்லாம் நீ வாங்கி கொடுக்க முடியாது என்ன எதுக்கு நீ கல்யாணம் பண்ற? நான் கேட்கிறேன். சும்மா தெரிய மாட்டேன் கல்யாணம் பண்ணாம இன்னும் இவ்வளவு கஷ்டப்படுற நீனு. பொம்பளை வேணும்னு தெரியுதுல்ல, அப்ப எல்லாம் வாங்கி கொடுத்ததான் ஆகணும். உங்களையெல்லாம் வச்சு காலம் முடிஞ்சு காப்பாத்துறோம்ல, என்ன தப்பா இருக்கிறேன்?
ஓன் சட்டிய காமி.
ஏய் எஞ்சிட்டே கம்மியா, நான் அந்த பழக்கமே எனக்கு கிடையாது.
Pandian decoration wedding events Tirupattur சார்பாக அன்பாலயத்துக்காக 3001 பாண்டியன் டெக்கரேஷன் அன்பு உறவுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். உரான ஊருக்குள்ளே இவளை கட்ட யாரும் இல்லை, ஒத்த புள்ள பத்த வண்ணே உனக்கு உடம்பு இறங்குது உள்ளே.
ஒத்த புள்ள பெத்த பொண்ணு உன் உடம்பு இறங்குதடி.
அடி தில்லாட்ட அங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா தாங்கு தாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏங்க என்ன ஆச்சு? ஏது
ஏ யார் நம்ம மருதமணி என்னன்னா?
இங்கே வச்சு குத்து கொண்டிருக்காங்க அவனை.
அண்ணே மருதமணி அண்ணே, அண்ணா என்னாச்சு? எப்பா வர்றப்ப நல்லதானப்பா வந்த,
ஏங்க ரொம்ப அடிபட்டுருச்சா?
வரும்போது நல்லா தான் வந்தேன்.
என்னாச்சு? ஏம்மா அம்மா கை தாங்களா புடிமா.
நீங்க இங்கிட்டு கொஞ்சம் தள்ளிக்கங்க தம்பி, நீங்க இங்கிட்டு வாங்க தம்பி.
அடிபட்டு உன் காம உணர்ச்சி அடங்கலையே. டேய், நான் தம்பி இருக்கவனே காப்பாத்திடுவனே.
அண்ணே அண்ணே நிக்க முடியல, இந்த பிள்ளைய பக்கத்துல வர சொல்லு.
ஆமா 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 ஆமா, போமா போமா. நம்ம மருதமணி என்ன
தம்பி வரும்போது வண்டியில வந்தனா, வேகமா நாடத்து போகணும்னு சொல்லி இந்த குழிக்குள்ள விழுந்துட்டேன் தம்பி.
எந்த குழிக்குள்ள?
எந்த குழிக்கலையா? இந்த குழிக்கலையா விழுந்த?
ஏனே அதுல விழுந்தா எந்திரிக்க முடியாதானே?
ஐயோ எந்திரிக்கவே முடியல அண்ணே.
எப்படி எந்திரிச்ச?
இந்த குழிக்குள்ள விழுந்தவே எவனாவது எந்திரிக்க முடியுமா?
ஏம்மா அம்மா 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 இடுப்பை சேர்த்து பிடிச்சிக்கிறம்மா பாவம்.
ஏ எந்த குழியா? ஏங்க
ப்ரோ அடிபட்டுச்சா தங்கம்?
உன்னை யாருங்க கேட்க சொன்னது?
இவ்வளோ கேட்குறதா?
நீங்க கேட்ட அந்த காயம்லாம் ஆறுமா?
ஏங்க பெரிய குழியில விழுந்துட்டீங்களா?
ஐயோ
ரொம்ப வலிக்குதா?
பெரிய குழியில விழுந்ததா அடி விழுந்திருக்காது, ரொம்ப சின்ன குழியா இருந்துச்சா?
ஏய் ஆனா விழுகும் போது குழிய பார்த்து விழுந்திருக்க பாரு,
ஏய் அவன் உன்னே நோங்குறேன். இந்த வாரு, இந்த வாத்தியா, அந்த வாத்தியா, அந்த வாத்தியா. ஆஹா ஆஹா,
பாவம் நிக்க முடியலங்க.
இந்த வேஷம் போட்டா உன்னை நான் கண்டுக்கிற மாட்டேன். கொஞ்சம் வாங்க ப்ரோ.
ஏங்க
தில்லா டேய்
கொஞ்சம் கூட ஒரு ஈவரக்கம் இல்லாம
ஏ ஏ போடா கொத்தவன் நடிப்பு எனக்கு தெரியும்டா. அடிவட்டால பெரிய ஆஸ்பத்திரி.
வேத மாட்டான பொம்பளை தொட விட மாட்டேன்றானே.
ஐயோ ஏங்க நான் வேணா கட்டி விடவா?
ஏய் ஏடா உள்ள போய் பொம்மையை காட்டுற போப்பாங்கிட்டு. ஏ தில்லாட்ட அங்கிட்ட அங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
திருப்பி போட்டு வாங்கு.
சி லட்சுமணன் திமுக கிளை செயலாளர் பூமலர் நத்தம் பட்டி அன்புறவர் சார்பாக 201. நன்றி ப்ரோ. தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்க. அவன் வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடுவேன்.
என்ன வேலை முடிக்க போறீங்க?
ஒரு 1000 ரூபா சேர்த்து தரேன், எனக்கு கொஞ்சம் அனுசரிச்சுக்க அனுசரிச்சுக்க.
என்ன அனுசரிக்கணும்? எதுக்கியா?
நான் எங்கேயும் போகவே மாட்டேன். நான் போவேன், நீ ஒரு ஆளை கட்டிப்பிடிச்சு பாக்குறியா? இல்ல நீ ஒரு ஆளை கட்டிப்பிடிச்சு பாக்குறியா?
ஏய் பின்ன ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கணும் கூட்டு வந்தாங்க.
ஆமா.
என்ன? ஆமா
அப்புறம் நான் போவேனா குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
என்ன தொட்டு கும்பிட்டு போறீங்க?
அதுவே கெஞ்சி கதறி வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன், அதை போய் நீ காலி பண்ண பார்க்கறியா? நெருங்கினா கம்பு கூட்டு மசுரம் தூவ மயிர்மேனே. ஏய் நீ உதுத்த முட்டைங்க வாடி. அவன் ஓனையா மாதிரி கருவலை இறத்துனே நீ
ஏன் அவர் வந்து என் சுண்டு விரல கூட தொடல, வந்து தொட்டு கும்பிட்டு போனாரு.
விரல தொடல, அவன் உன்னை சென்னையாக்கிடுவேன், என்னை சொல்லக்கூடாதுனால பண்ண.
ஆக்குவாரா? பார்த்தா அப்படி தெரியலையே.
பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
நான் ஒண்ணுமே சொல்லடா, எதுக்குடா ஐயா என்னைய கொண்டு வர இருக்கு, நான் போயிட்டு வரேன் ஐயா. தூத்துக்குடி கொத்தனாரு, தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காரு. தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கட்டு. நீ பாடும்போது நான் ஏதாவது சொன்னா? நீ பாடும்போது ஏதாவது சொன்னாடா? ஒழுங்கா மரியாதை பாட விடு. தூத்துக்குடி கொத்தனாரு
பாட விடுங்க.
அந்த ஏய் அவன் வேற மாதிரி செக்ஸ் ஆங்கில வர்றான். மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப நீட்டுனாரு.
மட்டக்கம்ம நீட்டுனாருன்னா நான் பாட மாட்டேன். மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்பா ஓட்டுனாரு.
ஓட்டுனாரா? முத ஒழுங்கா கட்டியா முத கீழே அவுந்து விழுந்துற போது.
மணப்பாற ரஞ்சிதா சாந்து சட்டை தூக்குனாளா.
நான் எதுக்கு தூக்குறேன் சாந்து சட்டை?
அந்த கட்டடம் புழு புழுன்னு இருக்கு. ரெண்டு பேரும் கொத்தனார் தான்.
ஆமா, நீ ஏன்னா வந்து கொத்தனார் தான் அப்படி குழு குழுன்னு
இந்த சாரக்கம்பு மாதிரி இருக்கேன், நீ கொத்தனாராடா? கொத்தனார் என்பது புனிதமான வேலை. போடா, காசு வேணுமா நம்ம ஆடு. இன்னும் அந்த பிள்ளைய என்ன வேணா செய்ய, நான் தடுத்தேனே என்னை அரடா நீ.
சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
சாப்பிட்றியே.
ஐயோ,
எங்கேயா ஜோக்கர் எடுக்கிற? எங்க நீ ரம்மி எடுக்கிற?
மருதங்குடி கொத்தனாரு மட்ட.
ஏய் அவன் அப்பத்தான் வரல, அப்பயும் நீ ஒதி.
ப்ரோ நீங்கள் பந்து ஓட்டிங்க, ஒயிடா போச்சு. நான் என்ன செய்ய? நான் எப்பயாவது கிரீஸுக்குள்ளே வரவே இல்லை.
உன் முகரம் அவ்வளவுதான்.
அது அண்ணன்.
அண்ணாத்தா பாத்தியா?
ஆ
ஹலோ ஹலோ.
அடா
ஆ ஆ போடு போடு போடு.
தம்பி தம்பி, இப்போ ஒரு சாங் நான் பாட போறேன்.
பாடுங்க பாடுங்க.
அதுக்கு நீ தான் ஆடணும்.
நான் சார்.
அன்னத்தை பாத்தியா? ஏய் நீ ஒன்னையா
ஏய் அப்பா மருதமணி என்ன நம்மள மாதிரி பாட்டு பாடுன.
அக்கால பாத்தியா? அத்தாக்க ஏ ஏ.
இல்ல நம்ம பாடுறோம், அங்க தங்க தாரகை ஆட்டம் வந்திருக்கு.
ஏய் ஓ குட்டி ஆட்டுமா?
இவன் வீசுற வய இவன் யார் ஆட்ட சொன்னது உன்னைய? இப்ப
பாடுங்க.
அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ ஏ ஏ இவன் யாரு?
ஆஹா.
இவனை யார கூட வர சொன்னது? நீ போ. ஏய் நல்லா ஆட்டுமா, நல்லா நல்லா.
நீங்க பாடுங்க, நல்லா பாடுங்க. ஏ இதுக்கு மேல ஆட்ட முடியாதியா?
லெஃப்ட். அப்படி.
ஏதாய் கொஞ்சம் துணியை அமுக்கிட்டு வா.
என்னது?
அங்கேதான் தேஞ்சு வச்சுட்டு கரண்டி மாதிரி கீரை முண்டை.
ஏய் நீ தேய்ச்சு போனதை விட மாட்டேங்க, பின்னாடி தேய்ச்சிக்கிட்டே தான் இருக்க.
அன்னத்தை பாத்தியா? அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ அத்தாச்சியா?
ஏய் அத்தாச்சியா என்ன
வாடி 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 வல்ல இன்னா போடி.
ஆடி வாடி அடி வல்லையின போடி.
ஆமா, ஆதிவரா சக்தியில போய் கோயில்ல போய் அப்படியே தொட்டு வைக்கிறாரு நெத்தில. போடா ஏழை, போடா ஏழை போல போடா.
அவங்க டீசெண்டா பிஹேவ் பண்றாங்க மிஸ்டர்.
யாருக்கு ஓத்தியாரு? ஏய் யாருக்கு ஓத்தியாரு?
ஏய் அவர் என்ன ஒண்ணு
தள்ளிட்டுக்குள்ள மாடு மாடு பிடிக்கும் போது குறுக்க வந்தா அவனை மாட்டுக்காரனை தான் குத்துவேன்.
மாட்டுக்கார குத்துறியா? நீ மாடு பிடிக்க வந்து
எத்தனை வட்டம் கூட கூட வருவேன், குத்து குடல் அந்த போயிடும்.
வேகமா அடிச்சுக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க, மெதுவாடிங்க.
திருப்பத்தூரை தாண்ட மாட்டேன். ஏய் போடா.
வாவ், மெடிக்கல் மிராக். பயப்படுறேன் சாமி, ஏன்னா ட்ரௌசருக்கு பதிலாக நியூஸ் பேப்பரை ஒட்டி வச்சிருக்கேன் மஞ்சள் கலரில். போம் பாவாடை கழட்டு.
ஏய்
சரி சரி அப்படின்னு அவன் சொன்னா கேட்கக்கூடாது.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து உள்ள, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப
எதுக்குள்ள வர்ற காத்து?
நெடு இது
நடுமலை
நெடு மலமா? ஏ எப்படி எழுதியிருக்கிய?
நடுமரம்
நெடுமரம் ராஜமாணிக்கம் நினைவு குழு மற்றும் கபடி குழு சார்பாக 501.
நெடுமரம் நெடுமரம். ஹலோ ஹலோ. நெடுமரம் நெடுமரம்.
நன்றி நன்றி என் அன்பு உறவுகளே.
கப்பலிங்க. அந்த ஓஸ் ஓசுக்கு கப்பலிங்க
பிரெட் பிரெட்.
100 ரூபாய். ஐயா இந்த காசு கொடுத்தது யாரியா?
அண்ணே அண்ணே எழுத்துக்குட்டி படினே படி.
இல்லை வேணாம் ஐயோ, இதை நம்மளால படிக்க முடியாது. 100 ரூபா மல்லாக்கப்படுத்த
அது இல்லடா பாவம் தெரியாது அதுக்கு. மல்லாங்கருப்பர் காரையூர் சாமியாடி நினைவாக மணக்குடி மாப்பிள்ளைகள் கள்ளிச்சேரி காட்டெருமைக்கு 101.
தம்பி தானா? காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப.
ஒய்யார பொண்ணு மேல ஆசை, நான் இந்த ஒய்யார பொண்ணு மேல நேச நேச ஒய்யார.
ஐயார பொண்ணு மேல ஆசை.
என்ன பண்ணீங்க?
என்ன அந்த இப்படின்றாரு இப்படின்றாரு. ஏலா என்னடா ஏலா
ஏய் அதெல்லாம் முத போனவனே உடனே பண்ண மாட்டேன், அளவு எடுப்பேன்டா கன்று.
அளவெடுத்து நக்குன்னடா அளவெடுத்து. என்ன என்னடா என்னடா பண்ற? வர அப்படியே வாழ வாழ அப்படியே வாழ மீன் மாதிரி பொம்பளை அப்படியே நீயும் செய்ய மாட்டேன்ற. ஐயோ மேல இருந்து அப்படியே
என்னத்தை தடவுற?
ஒரு தொட்டி சோறை போட்டு அப்படியே குழம்பு
ஏய் எதுல போட்டு சாப்பிடுற நீ?
அதுல போட்டு சட்டியில போட்டு அள்ளி அப்புக்குன்னா குழம்பு சட்டியில
ஏய் எந்த செடியில போட்டு நீ அழுதிங்கிற? அங்க குழம்பு செடி இங்கே இருக்குது. என்ன?
நிலா காயுது நெஞ்சில் பாயுது.
இதுலேருந்து இளைய சமுதாயமே இளைஞர்களே ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஆள் பார்க்க நல்லா இருப்பான், அவனுக்கு ஃபிகர் அமையாது. இவன் இருக்கான் பாரு, கழுத்திருப்பான் சேவை மாதிரி இருக்கான் அவன். அவனுக்கு இவ ஈய சட்டியை தூக்கி கொடுக்கலாம்ன்றான், அவன் வெல்டிங் வைக்காத தெரியான். மிஸ்டர் காட்டுக்கருவ முண்டை. சாரி ப்ரோ, சரி 100 ரூபா தரேன், 100 ரூபா தரேன், 100 ரூபா தரேன், அடிச்சிட்டேன் தெரியும்.
இன்னொரு 100 ரூபா சேர்த்துறியா?
எதுக்கு?
இன்னொரு அடி அடிச்சுக்க. ஏய் அவ எப்படி அடிக்கிறியா?
சரி.
அவ எப்படி அடிக்கிறியா? நீ ஒரு அடி அடிச்சுடுறியா?
ஏய் எங்க அடிக்க சொல்ற?
ஆ ஏவா, பக்கத்தில் இப்படி ஒரு தொண்டையாடா பயிரடா. முதல்லாம் உன்னை நான் வீட்டுக்கு பார்க்க வரும்போது 4 பேர் படுத்து கிடந்தாங்களே.
4 பேரும் அவங்க அப்பா அம்மா அவங்க மாமே மாமியா படுத்திருப்பாங்க.
தம்பி, இது என் சொந்த லவ், நீ தலையிட்டுனா உன் சொட்டை ஒடிச்சு போடிய மயிர்மனே.
நான் எப்பயும் தலையை விட்டு பழக்கமே இல்லை. விடுறதா இருந்தால் நேரம்.
வசனம் மறந்துருச்சு, அதே தான் ஊன்றேன். ரஞ்சிதா
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா அத்தா அத்தா
நல்ல வேலை மூணுனே அவன் வேற எதை கிழிக்க வந்தேன். என் அருகில் வா.
அருகில் போ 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 போ.
வந்துருச்சுடா விட்றா.
வந்துருச்சா வந்துருச்சா? நான் வரலைட்டே நினைச்சேன்.
ரஞ்சிதா, நான் பார்க்கத்தேன் ஆள் முரடா இருப்பேன்.
ஆமா ஆமா, பார்க்கத்தான் ஆளு முரடு, அங்க ஒண்ணும் சங்கதி இல்லைன்னு சொல்ல வர்றான். ஆழத்த முரடு, ஆப்புங்க பெருசு.
ஏ அவன் ஒன்றுக்கு போகிறதுக்கே டெய்லி 3 மாத்திரை ஓட்டாத்தேன் போக அவன்கிட்ட போய்கிட்டு.
பாத்திரம் போட்ட உனக்கு போறீங்க?
அப்போ நீ அதே தானா? ரஞ்சிதா, எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
எப்படி எப்படி
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
ஏண்டா நான் முக்கிக்கிட்டு பாட்டு பாட நீ முச்சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். டேய் டேய் அடியே கொஞ்சம் தான் கோழி இங்கே வாடி.
என்னங்க? என்னங்க?
அவன் பக்கத்தில் நான் போனேன்னு வைவேன், கம்பு கூட்டில் பான்ஸ் பவுடரை போட்டு அரைஞ்சு விடுவேன்.
அவர் என்னமோ ஒன்றரை கையை பிடிச்சு.
ஏய் இங்கே இருந்துக்கிட்டே கிச்சு கிச்சு பண்ணுறியா? இப்போ உன் ஜோலியை முடிச்சிடுறேன். தம்பி வாஜிரா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, நாடா சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி
என்ன தண்ணி பாம்பு சட்டையை கழட்டி விட்டு நல்லா போட போய் நக்கிட்டு தெரியா?
சட்டையை நீங்க எல்லாம் தானே கலட்டுனீங்க.
சட்டையை இங்கே வச்சுக்கிறேன்.
இந்த சட்டையை திருப்பி நான் உடம்புல போடவா?
அந்திஜாயின் நேரத்தில் அண்ணமே ஒன்னு எண்ணி
அந்தித்தாய் நேரத்தில் அன்னேமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி
ப்ரோ ஏய் சோழி முடிஞ்சா? சப்பல வரல. ஆமா பீஸ் அடிச்சிருக்கு. கிரிச்சா கிரிச்சா. ஏ அது டான்ஸ் பாரா, திருப்பி பேசுறா.
என்ன கொண்டு வர்ற?
ஏறுனது ஏற போலாம், நான் இறங்குனது சோழ வந்தேன்.
ஏறினது ஏறுகொள்ள இறங்குனதா சொல்ல வந்தேன்.
ஏறுனது ஏற போலாம், நான் இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்த பக்கத்தில செல்லையா தை புறப்படையா தெருவாக்க சொல்லையா சொல்லையா. டேய் நாய் மாதிரி வாய வைடா, இன்னும் உறிஞ்சு மூ ஊ அப்படியே அப்படியே வந்தேன்னா உன்னை கொண்டுட்டேன். ஏறுனது அன்பாளையம், இறங்குனது திருப்பத்தூரா.
ஏறினது அன்பாலயம் இறங்குனது திருப்பத்தூரா.
நாடகத்துக்கு நானும் ஏறுனது அன்பாளையம், இறங்குனது திருப்பத்தூரா. திருப்பத்தூர் சந்தா கடையில செல்லம்மா உனக்கு கத்திரி. ஏய் நாய் தான் உன் உப்பு கண்டத்துக்கு வருது, நீ எறும்பு சாப்பிச்சு போட வேண்டியது. ஏழை எந்த ஊரோட நாய் இப்படி மண்டியோடு இருந்துச்சு?
அப்புறம் நாய் அப்புறம் என்ன செய்யும்? நாய் என்ன செய்யும்?
நாய் மாதிரி உட்கார்றா. ஏய் இது கதவாளி குஞ்சு, நாய் மாதிரி நாக்கத்துக்கு
நாய் மாதிரி இருக்க சொல்ற, ஆனா விட மாட்டேங்கிறியே.
எதுக்கு?
அவன் சொல்றத ஒரு 2 கிராம் கொடுக்கலாமா?
2 கிராமா?
டேய் அப்படியா? பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனமரத்தூரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சீதரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமதி வீதியில கோவிலில.
மேல வேற என்ன நீட்டுனே இடிப்பம் முடிஞ்சிட்டானடா. நீ அதை பார்க்கல.
என்ன பண்ணாரு?
இப்பத்தே வாமம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, உடனே எதுன்னு இருக்க.
என்ன பண்ண போறாரு?
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒன்ன கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
உங்களை பத்தி எனக்கு காதல் இருந்து விட்டது. என்னுடைய காதலை சொல்லவா?
வந்துருச்சா?
வந்துருச்சு.